இப்போ நம்ம தண்டுக்கீரை வந்து பு புளி போட்டு கடையல் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ நான் கீரையை நல்லா அலசி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா மண் இல்லாமல் ஒரு மூணு வாட்டி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. நல்லா கை போட்டு நல்லா அலசி, இந்த மண் இருக்குது செம்மண், அதனால் இது மாதிரி பண்ணி அலசி எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான். நல்லா அலசி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து பொடிசாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பொடிசாக கட் பண்ண தேவையில்லை, சும்மா ரெண்டாக கட் பண்ணால் போதும். ஏன்னா நம்ம மிச்ச வேக வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. வெறும் நான் கீரையாக தான் எடுத்திருக்கேன், தண்டாக எடுத்துக்கல. ஏன்னா கீரை நிறைய நிறையா இருக்கிறதுனால நான் வெறும் கீரையாக ஆஞ்சி வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா கொஞ்சம் தண்டையும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கீரையெல்லாம் நல்லா கட் பண்ணி போட்டுக்கோங்க. கடாயில் போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு ரெண்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான மூணு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இதுக்கு காரமே பச்சை மிளகா தான். நான் மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு புளி, இதுக்கு ரெண்டு தக்காளி போதும். நம்ம ஆல்ரெடி ரெண்டு கொஞ்சமாக புளி போட்டிருக்கோம். ரெண்டு தக்காளியை கட் பண்ணி அதிலே போட்டுடலாம். ரெண்டு தக்காளி போட்டு கட் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு பெரிய வெங்காயம் ரெண்டு சைஸு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளினா ரெண்டு பெரிய வெங்காயம். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நான் பெரிய வெங்காயம் போடுறேன், ஏன்னா டைம் ஆயிடுச்சு பாப்பா ஸ்கூலுக்கு, அதனால் நான் பெரிய வெங்காயமே போட்டேன். இதில் ஒரு பா பல் ஒரு நாலு பல் பூண்டு போட்டுக்கோங்க. நாலு பல்லில் நீங்கள் அதிகமாகவே போட்டுக்கலாம். பூண்டு போட்டால் நல்லா வாசனையாக கீரை நல்லாயிருக்கும். நான் ஒரு நாலு நாலு பல் தான் போட்டிருக்கேன், நல்லா பெரிய பல் பூண்டுனால. இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சுருங்க. லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு ஒரு தட்டு போட்டு கொஞ்சம் நேரம் மூடிடலாம். தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள் வெந்துருச்சு. பாருங்கள் சுற்றுற தண்ணி இல்லை பாருங்கள். நான் தண்ணி கம்மியாக தான் ஊற்றினேன். இப்போ இதை நம்ம வந்து மிக்சியில் போட்டு பல்சல் விட்டுக்கலாம். ரொம்ப நம்ம நைஸாலாம் அரைக்கக்கூடாது. சும்மா இங்கே பாருங்கள், நான் எப்படி அரைச்சி அரைக்கிறேன்னு காட்டுறேன் உங்கள்கிட்ட பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி உங்களுக்கு நிறையா இருந்துச்சுன்னா தண்ணி ஒரு கிண்ணத்தில் இழுத்து வச்சுட்டு வெறும் கீரை மட்டும் போட்டுக்கோங்க. சூடாக போட்டு அரைச்சிடாதீங்க, மேலே வாரிட்டு அடிச்சிடும். இந்த மாதிரி போட்டுட்டு மிக்சியில் போட்டு இங்கே பாருங்க, இந்த மாதிரி பல்சர் பண்ணுங்கள். ரொம்ப நைஸாக அரைக்க கூட கொஞ்சம் பிப்பி பிப்பியாக இருந்தால் தான் இந்த கீரை மண்டி நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு சின்ன வெங்காயம் ஒரு நாலு போட்டுக்கலாம். தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சம் ஒரு நான் மூணு ஸ்பூன்ஸ் எண்ணெய் ஊற்றுறேன், நல்லெண்ணெய். நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, நல்லாயிருக்கும் கீரைக்கு. இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரெண்டு காஞ்ச மிளகா போதும். நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டிருக்கோம்ல. இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணிட்டு ரெண்டு பல்லு பூண்டு இதுலேயும் தட்டி போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டாக ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, வேறு எதுவும் கிடையாதுங்க. இப்போ நம்ம உப்பு காரம் எல்லாத்தையும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இது நல்லாயிருக்கும் சாப்பாட்டுக்கு. இதுக்கு தேவையானதுக்கு உருளைக்கிழங்கு வறுவல், கருணக்கிழங்கு, வாழைக்காய் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.